ஓகே எதை ஃபாலோ பண்றது நியூமராலஜியா ராசியா உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ ஃபாலோ எனக்கு வந்து என் எல்லாமே எனக்கு பெரிய ரேட் என்னன்னா என் லைஃப்ல நான் சக்சஸ் ரேட் நான் இன்னைக்கு வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது

அப்ப அப்ப ஏமாத்திருவாங்கன்னு வரும்போது என்ன உணர்வும் உங்களுக்கு வருது பயம் தான் சார் வருது அப்புறம் என்ன கேக்குறீங்க ஒன்னு வீட்டுல இருந்து மெமுலஸ் எடுத்து சாப்பிடுங்க இல்ல ஹோமியோபதி சாப்பிட போய் மெமுலஸ் வாங்கி சாப்பிடுங்க வேற அடுத்து நான் இந்த இடத்துல எல்லாரையும் உட்கார வச்சிருக்க காரணமே ரொம்ப சீனியரா இருக்கீங்கன்னா எல்லாரையும் கூப்பிட்டு உட்கார வைக்கணும்

நம்ம உடம்புல சக்கரங்கள் மொத்தம் ஏழு சரிங்களா ஏழு சக்கரங்கள் பேரை வந்து நான் சொல்லிடுறேன் மூலாதாரம் சுவாதிஸ்தானம் மணிப்பூரகம் அநாககம் விசுதி ஆக்னி துரியம் இந்த ஏழு சக்கரங்கள் நம்ம உடம்புல இருக்கு இத தவிர ஆயிரக்கணக்கான சக்கரங்கள் இருக்கு பட் நம்ம ஸ்பெசிஃபிக்கா கையில் எடுத்திருக்கிறது இந்த ஏழு சக்கரம் தான் இந்த ஏழு சக்கரத்துக்கு ஒரு ஒரு துறையில் வந்து அவங்கவுங்க இஷ்டப்பட்ட ஒரு பேரை வந்து சேர்த்துப்பாங்க இப்போ ஒரு எக்ஸாம்பிள் அனாகத சக்கரம்னு ஒன்னு இருக்கு அப்படின்னா ஒரு இடத்துல வந்து ஹார்ட் சக்கரான்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஆட் பண்ணிப்பாங்க அவங்க துறைக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க பட் மெயினா பார்க்கறது ஏழு சக்கரங்கள் மூலாதாரம் சுவாதிஷ்டானம் மணிப்பூரகம் அனாகதம் விசுத்தி ஆன்மீனை துரியம் சரிங்களா இது எங்க எங்க இருக்கும் அப்படின்னா ஹிண்ட் மாதிரி கொடுக்குறவங்க மூலாதாரம்ன்றது நம்ம தொப்புற கீழையும் பெருப்புறப்பு இருக்கிறது அந்த நடுவுல வரும் உங்களுக்கு நம்ம பின்னாடி ஸ்பைனல் கார்டு இருக்கு இல்லையா முதுகு தண்டு அது இறங்கி கீழே முடிகிற இடத்துல மூலாதாரம் வரும் அதுக்கு மேல அதுக்கு மேல தொப்புல் இருக்கக்கூடிய இடத்துல வந்து மணிப்பூரகம் நெஞ்சி புழி இருக்கு இல்லையா ரெண்டு செஸ்புக்கு நடுவுல இருக்கக்கூடிய இடம் வந்து அநாகதம் தொண்டை இந்த இடம் விசுத்தி ரெண்டு புருவங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இடம் ஆங்கினை இங்க என்ன சொல்லுவாங்க இது உச்சங்குழி உச்சங்குழி இந்த போர்ஷனுக்கு மேல இருக்கிறது வந்து சூரியம் சகஸ்திரம் வாட் எவர் அவங்கவுங்க துறைக்கு ஏத்த பேர் அவங்கவுங்க வச்சுக்கோங்க என்கிட்ட இருக்க டாக்குமெண்ட் பேர் வந்து துரியம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க சரிங்களா இது தாங்க பேசிக்கு நம்ம உடம்புல எத்தனை சக்கரங்கள் இருந்தாலும் ஏழு சக்கரங்களை நாம் பிரதானமாக எடுக்கின்றோம் மூலாதாரம் சுவாதிஸ்தானம் மணிப்பூரகம் அநாகதம் விசுதி ஆங்கினை துரியம் இந்த ஏழு இப்பதான் பேட்ச் பிளவர் உள்ள வராது ஊத்து ஊத்து பாக்காதீங்க மேக்ஸிமம் ஒரு இருபது நிமிஷத்துல உங்க எல்லாருமே நான் விட்டுடுறேன் சரிங்களா எனக்கு ஒண்ணு இல்ல நான் கண்டினியூ பண்ண நைட் பன்னெண்டு மணி கூட கிளாஸ் எடுப்பேன்